ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், mgr ஜெயலலிதா நடித்து தோல்வி அடைந்த பதினேழு படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் மொத்தம் இருபத்தி எட்டு படங்களில் நடித்துள்ளனர். இதில் நூறு நாட்களுக்கு கீழே ஓடி தோல்வியடைந்த படங்களினுடைய பட்டியலை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த கன்னித்தாய் அறுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த சந்திரோதயம் அறுபத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த தனிப்பிறவி அறுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த தாய்க்கு தலைமகன் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த அரச கட்டளை எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த தேர் திருவிழா ஐம்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த கண்ணன் என் காதலன் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த புதிய பூமி அறுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த கணவன் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த காதல் வாகனம் நாற்பத்தி எட்டு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த தேடி வந்த மாப்பிள்ளை எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த நீரும் நெருப்பும் தொண்ணூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த ஒரு தாய் மக்கள் அறுபத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த ராமன் தேடிய சீதை எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த அன்னமிட்ட கை அறுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த பட்டிக்காட்டு பொன்னையா எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. இந்த பதினாறு படங்களும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நடித்து நூறு நாட்களுக்கு கீழே ஓடிய தோல்வி படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.